வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Right, okay. ஃபுல்லாக ரவுண்ட்ஸு தான் காலையிலேருந்து. இன்னைக்கு புதன்கிழமை. இன் நாளைக்கு காலையில் ஃப்ளைட் இருக்கிறதால மேக்ஸிமம் எவ்வளோ மலேசியா சுற்றி பார்க்கணும்னு சுற்றி பார்த்துட்றேன். இப்போ வந்து புக் எக்ஸஸ் சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தேன். எவ்வளோ புக்ஸ் இருக்குன்னு பார்த்துருப்பீங்க போன வீடியோவில். சொல்ல அவ்வளோ புக்ஸு ஃபுல்லாக பெரிய ஒரு லட்சக்கணக்கான ஏக்கரா போட்டு நடக்க முடியல என்னால். ஒரு எடுத்து தான் எடுக்க முடிஞ்சிச்சு. அதை முடிச்சுட்டு வெளியே வந்தேன். நம்ம சசாந்த் கிட்ட கேட்டேன், சசாந்த் இதோட பெஸ்ட்டு பிளேஸ் எதுன்னு கேட்டேன். ஃபாரஸ்ட் சிட்டி, அதாவது வன நகரம் சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டின்னு போகிறேன்னாரு. அந்த இடம் வந்து சூப்பராக இருக்கும்னாரு. எப்படின்னா சைனீஸ் ஒருத்தர் வந்து அந்த இடத்துல பில்ட் பண்ணியிருக்காரு. அது ஏதோ சில பல காரணங்களாக அது நின்று போடுச்சு. ஆனால் அந்த இடத்துல ஒரு அழகான ஒரு பீச் இருக்குன்னாங்க. சரி, நம்ம தமிழ்நாட்டில் வந்து மெரினா பீச்சை பார்த்தாச்சு, பெசன்ட் நகர் பீச்சு பார்த்தாச்சு. அது பெ பெசன்ட் நகர் பீச் எப்படி இருக்கும் உங்களுக்குன்னு தெரியும். எலியட்ஸ் பீச்னாச்சும் ஓரளவு நீட்டாக இருக்கும். பெசன்ட் நகர் பீச்சு அந்த பக்கம் எப்படி இருக்கும் உங்களுக்கும் தெரியும், சொன்ன அவசியம் இல்லை. சரி, நம்ம ஊர் பீச்சை நம்ம பார்த்துருக்கோம், இங்கே எப்படின்னு பார்க்கலாம். அது மலேசியாவில் பீச்சு பார்க்கணும்னு எனக்கு ஆசை தான், இது எப்படி தான் இருக்குன்ட்டு. ஐ மீன் அந்த அட்மாஸ்பியர் அதெல்லாம். ஸோ இப்போ நம்ம அந்த இடத்துக்கு போகிறோம். How many kilometers from you?
Fifteen.
Fifteen. Just இங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரா போய் பார்க்கலாம். இங்கிலீஷ் பேசுகிறேன் நான் சுமாராக, வாங்க போகலாம். You know what I'm telling English?
No.
Not understand? What I'm telling understand?
You telling it? Yeah, yeah, I understand.
Yeah yeah what I'm telling understand தான் புரியுது. இங்கிலீஷ் வந்து தெரியாமல் தத்துக்கா புத்துக்கான்ட்டு. First language English or Malay?
For me, both I can.
Both. Ah yeah, English and Malay.
English and Malay.
இவர் வந்து இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்துருக்காரு. இவருடைய ஃபாதர் வந்து ஒரு சின்ன வயசுலேயே வந்து இறந்துட்டார். சம் வயிற்றுல கேன்சர் சொல்லிட்டு இறந்துட்டார். ஸோ குடும்ப பாரத்தில் தான் இவர் தான் தாங்குறாரு சஷாந்த். இவருக்கு கிட்டத்தட்ட அம்மா கூட மூணு தங்கச்சி. இவர் தான் மூணு தங்கச்சின்னு படிக்க வைக்கிறாரு. ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறாரு. வேலை செஞ்சுன்னு மூணு தங்கச்சிங்களும் படிக்க வச்சுட்டு இருக்காரு. ஓகே, இப்போ நம்ம அந்த வன நகரத்துக்கு போயின்னு இருக்கோம். அந்த வனநகரம் ஒரு சைனாவில் கட்டப்பட்டது. மேக்ஸிமம் சென்னையில் வந்து கொஞ்சம், சாரி சென்னைன்ற பாருங்க, இந்த மலேசியாவில் கொஞ்சம் டிராஃபிக் கம்மியாகணும்னு சொல்லிட்டு பெரிய பெரிய பில்டிங் பெரிய பில்டிங்லாம் கட்டிட்டாங்க. பட்டு மலேசியா சிங்கப்பூருக்குள்ளே ஏதோ சம் ரோடு பிரச்சனையால் அந்த இடம் அப்படி நின்று போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்த போய் நம்ம பார்க்கலாம் எப்படி தான் இருக்குன்ட்டு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த ரோடு தாங்க பிரமாதமாக இருக்குது, நீட்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே ஏசி கூட காரில் தேவை, அவ்வளோ சில்னஸ் இருக்குது. இப்போ அந்த இப்போ நான் போகிறது ஃபாரஸ்ட் சிட்டி, வனநகரம். இதோட ரொம்ப நல்லா அழகாக இருக்குமா. இந்த நீர் நாய் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பொம்மைலாம் வச்சுருப்பாங்க. தூரத்துலேருந்து பார்க்குறது அப்படி நீர் நாயுமே இருக்கும். அவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. ஏதோ பிரச்சனையில் அதை நின்று இருக்கு.
ஃபாரஸ்ட் சிட்டி என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள் இடம். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணி செடியெல்லாம் வச்சு. இதான் ஃபாரஸ்ட் சிட்டியோட என்ட்ரன்ஸ். இங்கே வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நிறைய peoples, Saturday Sunday many peoples is coming.
Yeah, correct.
Yeah, otherwise today is working day, so the
Just working days, schooling days, so very less.
is no traffic here, very silent place. இந்தாங்க கிட்டத்தட்ட ஃபாரஸ்ட் அது மேலே போட்டு போகிறோம். ஃபாரஸ்ட் சிட்டி கோல்ஃப் ஹோட்டல் எப்படி போடுறாங்க பாருங்கள். வேறு லெவலில் இருக்குது பில்டிங். இங்கே ஒரு பீச் இருக்கான், அதையும் பார்க்கலாம் நம்ம. இப்படி இருக்கு பாருங்க ஃபாரஸ்ட் சிட்டி. பா ஒரு ஒரு ஹோட்டல் ஃபுல்லாக மரமாக தொங்குது.
Exit the roundabout, then you will arrive at your destination.
அவ்வளோ வந்தாச்சு. பில்டிங்கை பாருங்கள், பில்டிங் எவ்வளோ இது ஐ மீன் செடி கொடியாக தொங்கிட்டு இருக்கு. மேக்ஸிமம் இந்த ஊர் பச்சை பசேல்னு இருக்குங்க. Are going to are going to hotel or beach?
We going to the hotel first after that. Then only we go beach.
சூப்பராக இருக்குன்னாரு. சரி, அந்த ஹோட்டலை அப்படியே பார்த்துட்டு போயிடலாம். ஹோட்டலில் வீடியோ எடுக்கலாமா? இந்த ஹோட்டல் பேர் வந்து ஃபாரஸ்ட் சிட்டி கோல்ஃப் ஹோட்டல். ரொம்ப அழகாக இருக்கு நாங்கள் அந்த ஹோட்டலு. சரி, அப்படியே வந்தேன் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்பா எவ்வளோ பெரிய ஹோட்டலுங்க. மேட்டாக்கோ இங்கே பாருங்கள் எப்படி வச்சுருக்காங்க சூப்பராக. ஒரு சிட்டியாக அப்படியே வச்சுருக்காங்க பாருங்கள். மேலே அழகாக லைட் போட்டு கீழே சூப்பராக. இதாங்க டூரிஸ்ட் பிளேஸ்னால் வேறு லெவலில் இருக்குது. அப்படி ஊர் மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். அங்கே போட்டிருக்காங்க land to be developed, selling fast. அந்த ஏரியாலாம் செல்லிங் ஃபாஸ்ட்டுன்னு இருக்குது. ஒரு கிராமம் இருக்குது பாருங்கள். இப்போது ஏர்பிளேன் பார்த்தா எப்படி இருக்கும்?
ஏர்பிளேன் வியூ தெரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ காலியாக இருக்கிற மாதிரி இருக்குது. சாட்டர்டே சண்டேன்னு நிறைய கூட்டம் வருமா இங்கே. அதே மாதிரி சைனீஸும் சரி, ம மலாய் மக்களும் சரி என்ஜாய் பண்ண வரதா சொன்னாங்க இங்கே. வேறு லெவலில் இருக்குது. இங்கே ஹோட்டல் பின்னாடி ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்குது. நான் மேக்ஸிமம் நான் பார்க்குற நிறைய சைனீஸ் தான் நிறைய வராங்க இந்த ஏரியாவுக்கு. கடை கோல்ஃப் ரிசார்ட். நம்ம கூட வந்தவர் கோல்ஃப்னு ரொம்ப பிடிக்குமா அவருக்கு. இந்த போகிறார் பாருங்க முன்னாடி, ஏதோ வாங்க போகிறாராம். சரி, அப்படி நம்மளும் கடையை பார்த்துடலாம். ஷூ பார்க்குறாரு. How much cost this one?
This one might be expensive. No price. Ah. No price.
தெரியல. இந்தியன் மணியில் ஒரு தௌசண்ட் ருபீஸ் இருக்கும். ஃபாரஸ்ட் சிட்டி கோல்ஃப் ஃபுல்லாக கோல்ஃப் சம்மந்தப்பட்டதாக இருக்குது. How much?
Nine hundred fifty ringgit.
Nine hundred ரிங்ஸ்னா how many cost India money? தொள்ளாயிரத்தி ஐம்பது. பத்தொம்பதாயிரம் ரூபா. அப்பா இந்த ஷூ பத்தாயிரம் ரூபாம்பா. பத்தொம்பதாயிரம். இந்த ஷூ பத்தொம்பதாயிரம். நம்மளுடைய ஆவரேஜ் பிலோ அந்த நகர் நட்சத்திரோட சம்பளமே மாதத்துக்கு இருபதாயிரம் கிடைக்கும். இது பத்தொம்பதாயிரம் ரூபா. Very costly. நான் ஷூ வாங்கினேன் இப்போது நானூற்றி ஐம்பது ரூபா ஒரு ஷூ வாங்கினேன். நான் மேடையெல்லாம் போட்டு டான்ஸ் ஆடுறேன் இல்லையா, அந்த ஷூவோட விலை நூறுரூவா. இங்கே பாருங்கள், பத்தொம்பதாயிரம் ஒரு ஷூ. நான் ரொம்ப ஹைஃபையாக காமிக்கிறதால நம்மலாம் பெரிய ஆள் நினச்சிடாதீங்க. நம்மளாம் பிலோ மிடில் கிளாஸ். ஸோ இப்போ காமிக்கிறது தான் ஹை கிளாஸாக காமிக்கிறேன். நான் போடுற டான்ஸ் ஆடுற ஷூ நூறுரூவா. இப்போது ஊருக்கு வரப்போ ஒரு ஷூ வாங்கினேன், போலீஸ் கலர் காக்கி கலரில், அது நானூற்றி ஐம்பது ரூபா. நம்ம ரேஞ்ச் அவ்வளோதாங்க. ஒரு கேப் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கேப் பார்க்குறோம். கண்ணாடி போட்டால் தான் கண்ணு தெரியும், வயசாயிடுச்சு. நூற்றி பதினாறு ரிங்கு. இது வந்து நூற்றி பதினாறு ரிங்கா? நூற்றி பதினாறு ரிங்குன்னா ஒரு ரிங்கு இருபது ரூபான்னு வச்சுங்க. நூறு ரிங்கு கணக்கு போடுங்களேன், ரெண்டாயிரம் கிட்ட ஆகுது. கரெக்டாக நான் சொல்கிறது. நூற்றி பத்து ரிங்குன்னா ரெண்டாயிரம் ரூபா கிட்ட. ஒரு கேப் ரெண்டாயிரம் ரூபா. வாங்க நூற்றி இங்கே பாருங்கள், இந்த கேப்பு நூற்றி பத்தொம்பது ரிங்கு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி சில்லற வரும். ரெண்டாயிரூவாக்கு ஒரு கேப்பா? ஓ, இது கே கோல்ஃப் ஆடுறவங்க மட்டும் போட்டுக்கிறாங்கன்னு நமக்கு தெரியல. என்ன இதில் என்ன விசேஷம்? நல்லா பெருசாக இருக்குது, நம்மளும் போட்டு பார்த்துக்கலாமா? நம்ம பார்க்க தானே போகிறோம், வாங்க போகிறோம். கோல்ஃப் கேப் ஒரு ஆசை தான், விளையாட தான் போகிறதில்ல, போட்டுக்கலான்ட்டு.
அப்படியே வந்தால் forest city golf hotel, Sultan Raja Rani son daughter in law, அவன் ஒய்ஃப், இவருடைய ஒய்ஃப். இப்படி இருக்கு பாருங்க. How is my magic? Magic, how is my magic? It's nice. Thank you, thank you. இங்கே ஒரு மேஜிக் பண்ணி காமிச்சேன். கார்டு எடுத்தேன், அப்புறம் ஒரு இது பண்ணேன். அதான் பேக் சைடு வந்தாச்சு. இந்த கோல்ஃப் இடத்த பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்கு பாருங்க. பா இடம் பார்க்குறது அமைதியாக பீஸ்ஃபுல்லாக வெரி சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக கோல்ஃபு. இங்கே வந்து rich people only game play here. பெரிய பெரிய ஆளுங்க மட்டும்தான் இங்கே விளாடுவாங்களாம். ஒரு நாளைக்கு வந்து சிக்ஸ் தௌசண்ட் ரிங்ஸாக, ஆறாயிரம் வெள்ளியா ஒரு நாள் அவங்க விளாட்றதுக்கு. இதெல்லாம் உட்கார இடம். பெரிய ஹோட்டலுங்க. பாருங்கள், மேலே பாருங்கள் பின்னாடி. ஓகே, இப்போ நான் அந்த பீச்சு தான் போயின்னு இருக்கோம். அங்கே அங்கே தெரியுதுங்களா பில்டிங் பெருசு பெருசாக ஜூம் பண்ணுறேன். இதுதான் அந்த இடம் தான் இப்போ போயின்னு இருக்கோம் நம்ம. உள்ள பீச்சு பார்க்க அவ்வளோ நல்லா இருக்குமா? பக்கத்தில் போய் பார்க்கலாம். எப்படி இருக்கு பாருங்கள் பில்டிங். ஆனால் ரோட்டை நீங்கள் பாருங்கள், ஏன்னா ஒருத்தர் நடந்து நடந்து போகிறாங்கன்ட்டு காலியாக இருக்குது பாருங்கள். அதான் சொன்னேன் இல்லையா, இங்கே வந்து மலேசியா சிங்கப்பூர் ஏதோ ரோடு பிரச்சனை. ஸோ எல்லாம் அப்படியே அப்படியே பாதியில் நிற்குது. முடிச்சிட்டாங்க, இருந்தாலும் அது கண்டினியூஷன் ஆகலை. இப்போ மலேசியா உள்ள ஜேபி இருக்கு இல்லையா, அந்த மாதிரிலாம் ஒன்றும் டெவலப் ஆகலை, ஆட்கள் இல்லை. மாதிரி இருக்குங்களா? எல்லாமே ரெசிடென்சி தான், எல்லாம் ரெசிடென்சி தான். எப்படி இருக்கு பாருங்க. இது பயங்கரமாக இருக்கு. ஓ சாரி, கார் ஷேக்காக தான். Right, okay.
International school.
இது international school. Okay okay okay. வீட்டுக்குள்ளேயே மரம் இருக்குது பாருங்கள், தென்னை மரம் மாதிரி. எல்லா இதுலேயும் செடி வச்சுருக்காங்க. This one is
Okay, wait. I park the car first.
oh the parking is lost right now.
Left side.
Okay, அங்கே ஒரு மால் போயிருந்தோம். இங்கே வந்து எம்பி கார்னர் டீ ஷாப் எப்படி இருக்கு பாருங்கள். இப்போ பீச்சுக்கு போகிறோம், எப்படின்னு பார்க்கலாம்.
இது பாருங்கள், கோடெல்லாம் போட்டு சாஞ்சி உட்கார்ற மாதிரி சூப்பராக. நம்மளது வேறு மாதிரி இருக்குது பீச்சு, உங்களது வேறு மாதிரி இருக்குது பாருங்கள். கோவா பீச், கோவா கூட போனது கிடையாது. அடுத்து கோவா போகிறது ஐடியா இருக்குது, போயிட்டு அங்கே எப்படி விளாக் போடலான்ட்டு. ஓ சூப்பராக இருக்குங்க இடம். அங்கே லாஸ்ட் ரெண்டு பில்லர் தெரியுதுங்களா, ஜூம் பண்ணுறேன். அதான் சிங்கப்பூர். இங்கேருந்து பார்த்தா சிங்கப்பூர் தெரியுது பாருங்கள், ஃபுல்லாக சிங்கப்பூர். பசங்க விளாட்றதுக்கெல்லாம் இங்கே பாருங்கள் பார்க் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. வாட்டர் ஃபால் சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே சாட்டர்டே சண்டே கூட்டம் வரும். இங்கே பக்கத்துலேயே பீச்சு, அங்கேருந்து பார்க்கறது சிங்கப்பூர். ஃப்ளைட் ஏதோ போகுதுன்னு நினைக்கிறேன், அதான் சவுண்டு வருது. நைட்டில் பார்த்தா லைட்டு வீடெலாம் போட்டு நல்லாயிருக்கும். நீர் நல்லா இருக்குது பாருங்கள், நீர் நாய் எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஆ பாருங்க, ஆ நீர் நாய் தான் நினச்சிங்க நீங்கள், பொம்மை தூரத்தில் பார்க்குறது அதான் நினச்சிருப்பீங்க நீங்கள் இல்லை? எவ்வளோ இருக்குது பாருங்கள் அந்த இடத்துலலாம். தூரத்தில் பார்க்கணுன்னு தான் நினச்சிங்க நீங்கள். இதை பார்த்துட்டு நீ நான் இதை நினச்சிங்க, நான் ரியல் தான் நினச்சேன். இப்போ ரியலாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. அங்கங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். லாங் வந்து பார்க்கறதுக்கு ரியலாக இருக்க மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், ஜோடியாக உட்காந்துருக்க மாதிரி சூப்பராக சூப்பராக இருக்குங்க பீச்சு, செம்மையாக இருக்குங்க. பிரேம் மாடல் ஃப்யூச்சர் சிட்டி எப்படி பாருங்கள். பசங்க விளையாடின்னு இருக்காங்க பாருங்கள். நண்டு பெரிய பெரிய நண்டு மாதிரி போகாமல் தூரத்தில் பார்த்தா நம்பிடுவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். அப்பாடி நல்லா வாட்டமாக இருக்குது, சாஞ்சிக்கிறது சிமெண்ட்டில் அழகாக செஞ்சுருக்காங்க. ஆப்போசிட்டில் பீச். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கண்ணை சாங்கி வந்துட்டான். ஓகே, பீச்சிலேருந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வந்தாச்சு. குளிக்கலான்னு பார்த்தேன், சரி வேணாம், டவல்லாம் எடுத்துன்னு வரணும் எடுத்துன்னு மறந்துட்டேன், அவ்வளோதாங்க. இதுதான் ஃபாரஸ்ட் சிட்டி. அப்படியே ஷாப்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. வேறு லெவலில் இருக்கு. ஆனால் சூப்பர். எனி டைம் பெருக்கின்னு தாங்க இருக்காங்க இங்கே, க்ளீன் பண்ணியே இருக்காங்க. இங்கே பாருங்கள், யாரும் வந்தாலும் ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க.
பார்த்தீங்களா, ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அவ்வளோதாங்க, ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட் சிட்டி பார்த்துட்டு வந்தாச்சு. எண்டு. அடுத்து எங்கே போக போகிறேன்னு தெரியுமா? எனக்கே தெரியாது. ஏன்னா டைம் ஆகிடுச்சு, மணி நாலு கிட்ட ஆகிடுச்சு. போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நைட்டு ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு கிளம்புனா நாளைக்கு காலைல ஒரு nine thirty flight, three hours four hours before அங்கே இருக்கணும். இங்கேருந்து கேஎல் போயிட்டு ஜேபிலேருந்து கேஎல் வந்து how many kilometers? Yeah three fifty kilometers.
three fifty.
J B J B full form Johannesburg, correct?
Johor Bahru.
Yeah, distance between three fifty kilometers from here, and tomorrow morning I will get the flight nine thirty.
Kilometer. Yeah.
Yeah, okay. உங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு என்னன்னா காமி முடியுமோ நம்மளால் காமி. நான் பார்த்து நீங்களும் பாருங்களேன். சிட்டியை விட்டு வெளியே வரோம். ஃபுல்லாக பச்சை பசேல்னு இருக்குங்க ஃபுல்லாக. இது வந்து ஆக்சுவலாக வந்து கவர்மெண்ட்டு தான். இங்கே இருக்க பாத்ரூமும் சரி இடமும் சரி அவ்வளோ க்ளீனாக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நம்மளால் வச்சுக்க முடியுமான்னு சந்தேகமாக இருக்குது. எனி டைம் ஆளுங்க பெருக்கின்னு இருக்காங்க. ஒரு இலை கூட ஒன்று ரோடை பாருங்கள், ஒரு இலைனா சிக்க இருக்கா பாருங்கள். இதுதான் ஒரு இலை ரோட்டில் நடுவில் கிடுவில் ஓரத்துலேயே க்ளீனாக வச்சுருக்காங்க. அதுதாங்க கிரேட். ரொம்ப க்ளீனாக இருக்குது. இது பப்ளிக் டாய்லெட் நான் போயிட்டு வந்தேன், பாத்ரூம் ஓன் பாத்ரூம் போயிட்டு வந்தேன். அவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்க. அப்படியே ஒரு ஒரு ஹோட்டலில் போகிற மாதிரி நீட்டாக இருந்துச்சு. இதே நம்ம வந்து கம்பேர் பண்ண சொல்லாதீங்க. இப்போ சரவணா ஸ்டோர் போகிறோம், அது பெரிய மாலு. அங்கே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பேக்கெல்லாம் வச்சுட்டு யூரின் போவோம் நாங்கள். அங்கே நான் போகலாம், இல்லாட்டி ஒய்ஃப் போவோம், இல்லாட்டி டிஃபன் பண்ணுறதுக்கு. நாத்தனா நாத்தம் அவ்வளோ நாற்றம் அடிக்கும். பட் இங்கே பார்த்தீங்களா அவ்வளோ க்ளீனாக இருக்குது. ஓகே, thank you. இடம் அப்படியே நேச்சராக இருக்குது பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பீச் இன்னும் பார் வேறு போட்டிருக்குல்ல, சூப்பராக இருக்குது. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய் பாய்.
Right.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதில் சென்னை போயிடுவேன்னு நினைக்கிறேன் நான்.